வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் 8 தொகை நூல்களுள் ஒன்றான கலித்தொகை என்ற அகநூலிலிருந்து நெய்தல் கலியில் அமைந்த பாடலை நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாடல் கலித்தொகையில் 130வது பாடலாக அமைந்திருக்கிறது. இந்த பாடல் தோழி உள்ளிட்ட வாயில்கள் கூற்று, இந்த அதாவது தலைவன் தலைவியை பற்றி அவங்களுக்கு நெருக்கமானவர்கள், அவங்களுக்கு உதவியாக இருக்கக்கூடியவர்கள் பேசக்கூடிய வகையில் அந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அதாவது இந்த பாடல் எழுந்த சூழல் என்ன அப்படின்னு பார்க்குறப்போ, தலைவனுடைய பிரிவால் தலைவி ரொம்பவுமே துயரத்தில் இருந்தா. இப்போ தலைவன் வந்த உடனே அந்த தலைவியினுடைய துயரம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மாறி போயிருச்சு. அப்போ அதை பார்த்து அந்த தோழி பெண்கள் உள்ளிட்டவர்களெல்லாம் தங்களுக்குள்ள பேசிக்கக்கூடிய வகையில் தான் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த தலைவனுடைய பிரிவால் தலைவியினுடைய அந்த உடம்புல அந்த பசலை ஏற்பட்டு போச்சு. அது குறிப்பாக அந்த முகத்தில் தான் தெரியும். அது ஒரு விதமாக சாப்பிடாம தூங்காமல் இருந்தாங்கன்னா அந்த அந்த உடம்புல ஒரு மாற்றம் ஏற்படும். அப்போ அந்த மாற்றம் ஏற்பட்டு தலைவி ரொம்ப பாதிப்பில் இருப்பாள். அப்போ தலைவன் வந்த உடனே அது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கி போயிடுது. அப்போ அதை பார்த்த அந்த தோழி பெண்கள் உள்ளிட்டவர்களெல்லாம் பேசிக்கொள்ளக்கூடிய வகையில் தான் இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. இந்த பாடல் எப்படி தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நயனும் வாய்மையும் நன்னர் நடுவும் இவனின் தோன்றிய இவை என இறங்க என்பதாக தொடங்கி மொத்தம் 21 அடிகளில் இந்த பாடல் வந்து இடம்பெற்றிருக்கின்றது. இப்போ பாடலினுடைய பொருள் விளக்கம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஓர் அரசன், ஒரு சிறந்த அரசன். அந்த அரசனால் நீதி விளங்குகிறது, உண்மை நல்ல முறையில் இருக்கிறது, நடுவு நிலைமை நல்ல நிலையில் இருக்கிறது. அப்படி ஒரு சிறப்பான ஒரு அரசன். அந்த அரசனுடைய ஆட்சியில் எல்லா விதமான நீதியும் நன்மையும் கிடைக்குது, உண்மை இருக்கிறது, நடுவு நிலைமை. நடுவு நிலைமைன்னா நமக்கு தெரியும். அதாவது யாருக்கும் இவங்களுக்குன்னு பார்க்காம யாராக இருந்தாலும் நியாயம் ஒன்று தான். இவங்க தனக்கு வேண்டப்பட்டவங்க, தனக்கு வேண்டப்படாதவங்க அப்படியெல்லாம் இல்லாமல் நேர்மையான முறையில் நடந்து கொள்வது தான் நடுநிலைமை என்று சொல்லுவார்கள். அப்படியாக ஒரு அரசன் இருக்கிறான். ரொம்பவுமே சிறப்பான அரசன். அவனுடைய அரசாட்சியில் நீதி இருக்கிறது, உண்மை இருக்கிறது, நடுநிலைமை இருக்கிறது. அப்படியான பண்புகளை கொண்டு ஒரு அரசன் அரசாட்சி செய்து கொண்டு வருகிறான். ஆனால் அந்த அரசன் மறையும் பொழுது, அந்த அரசன் வந்து இல்லாமல் போயிட்டான், இறந்து போயிட்டான். அப்போ அந்த அரசன் மறையும் போது அவனோட சேர்ந்து அந்த நாட்டினுடைய செல்வமும் மறைவது போல, ஒரு சிறப்பான அரசன் நீதியோட உண்மையோட நடுவு நிலைமையோட அரசாட்சி செய்து கொண்டு வருகிறான். அது வரைக்கும் அந்த நாடு நல்லா இருந்துச்சு. அந்த அரசன் மறையும் போது அவனோடு சேர்ந்து அந்த நாட்டினுடைய செல்வமும் அப்படியே இல்லாமல் போகும் இல்லையா, மறைஞ்சு போகிறது மாதிரி.
கதிரவன் மறைந்தவுடன் அந்த அரசனை கதிரவனோட ஒப்பிடுறாங்க. அந்த அந்த அரசனை அந்த கதிரவன் மறைந்தவுடன் பல நன்மைகளை செய்த பகற்பொழுது காலம் மறைந்து அதுக்கு பின்னாடி என்ன வருதுன்னா இரவு வருதான். அந்த இரவை எதோட ஒப்பிடுறாங்கன்னா, ஒருவனுக்கு கல்வி அறிவு இல்லை, படிப்பறிவே கிடையாது. ஆனால் மூத்த மகன் அப்படிங்கிற அந்த உரிமையால் அவனுக்கு ஆட்சிக்கு வந்தான். அவனுடைய ஆட்சி சிறப்பானது இருக்குமா? நல்லா இருக்காது. வேறு வழி இல்லாமல் வந்துட்டான். அப்படி கல்வி அறிவில்லாத ஒரு மூத்த மைந்தன் அப்படிங்கிற ஒரு உரிமையால் மட்டும் ஆட்சிக்கு வந்த இரக்கமில்லாத நெஞ்சுடையவனைப் போல இருள் பரவி தனிமை துன்பத்தை மிகுதியாக தரும் மாலை பொழுது வந்தது. அப்போது இவ்வளோ ஊமை எதற்காகன்னா மாலை பொழுது. ஏன்னா பகல் நேரத்தில் நமக்கு எதுவும் தோணாது, நாம் பாட்டுக்கு ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு போய்கிட்டு இருப்போம். ஆனால் மாலை பொழுது வந்ததுன்னா அந்த தனிமை அதிகரிக்கும். அப்போ அந்த தனிமை நேரத்தில் அந்த தலைவிக்கு தலைவனுடைய ஞாபகம் வருகிறது. அப்போ என்ன பண்ணுறாங்க, பகல் பொழுதை சிறப்பானவனுடைய அரசாட்சிக்கும் இரவு பொழுதை அவனுடைய அந்த அந்த சிறப்பானவன் மறந்ததுக்கப்புறம் அவனுடைய மகன், அவனுக்கு படிப்பறிவில்லை, அவன் எதையுமே புரிஞ்சுக்க மாட்டான். அப்படிப்பட்ட மூத்த மகன் அப்படிங்கிற உரிமையால் ஒரு அரசாட்சிக்கு வரவனை போல இரவு பொழுது வந்தது. அதாவது மாலை பொழுது துன்பத்தை தருகிறது அப்படிங்கிறதுனால அந்த மாலை பொழுதை இரக்கமில்லாத நெஞ்சுடைய கல்வியறிவில்லாத மூத்த மகன் அப்படிங்கிற உரிமையால் வந்த அரசனுக்கு ஓமை காட்டுகிறார்கள். அப்படியாக ஒரு தனிமை துன்பத்தை மிகுதியாக தரக்கூடிய அந்த மாலை பொழுது வந்தது. அப்படிப்பட்ட அந்த மாலை பொழுதுல அந்தணர்கள் முனிவர்கள் இவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க அவங்க வந்து வேள்வி பண்ணுறாங்க. கடவுளை நினச்சிக்கிட்டு வேள்வி பண்ணுவாங்க, யாகம் நடத்துகிறாங்க. அப்போ அந்த வேள்வி தீ எழும்புது. அப்போ அந்த வேள்வி தீ எழுப்ப அந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சமும் கொதித்தது, என் காமத்தையே மிகுதிப்படுத்திட்டு. அதாவது அந்த தலைவனை பற்றிய சிந்தனையால் மனதுக்குள்ள காமமாகிய அந்த எண்ணம் வந்து அதிகமாக இருந்தது. அந்த மாலை பொழுது நேரம் இரவினுடைய தொடக்கம் இல்லையா, அப்போ அது அதிகமாக இருக்கிறது. அந்தணர் வேள்வி செய்யக்கூடிய அந்த வேள்வி தீ போல அந்த காமமாகிய நெருப்பு வந்தது. இந்த வேளையில் உப்பங்களி, இது வந்து நெய்தல் திணையை சார்ந்த பாடல். இந்த நாம் பார்க்கக்கூடிய இந்த பாடல் நெய்தல் களி, திணைன்னு சொல்லக்கூடாது, இங்கே களின்னு சொல்லணும். அப்போ இந்த நேரத்தில் உப்பங்களியில் பெரிய மலர்கள் குவிந்திட பல நினைவால் வருந்தும் என் நெஞ்சம் முன்னதை நினைத்து பின்னதை உணர்ந்து அழிந்த நிலையில் மலர்களின் இதழ்கள் குவிந்தன. இந்த நேரத்தில் அந்த தலைவிக்கு வந்து பழைய சிந்தனைகள்லாம் வருது. அந்த இரவு நேரத்தில் அந்த பகலெல்லாம் மலர்ந்திருக்கக்கூடிய பூ அந்த இரவானா மூடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி. அப்போது முன்னதை நினைத்து பின்னதை உணருது. இந்த வேளையில் பசு கூட்டங்களை மேய்க்கக்கூடிய ஆயர்கள், அந்த மாலை நேரத்தில் பசுவை மேய்ச்சிட்டு வருவாங்கல்ல ஆயர்கள், அப்படியே குழல் ஆயர்கள் புல்லாங்குழல் ஊதுறாங்க. அதில் வரக்கூடிய பாட்டு ஒரு துயரத்தை எழுப்புவதாக இருந்தது. அந்த துன்பத்தின் தன்மை வந்து இந்த தலைவிக்கு அதிகமாயிருச்சான். இப்படியாக பலதும் சொல்லி கதிரவன் மறைந்த அந்த மாலை வேளையில் அன்பினுடைய மிகுதியால் அந்த துன்பப்பட்டு இருக்கக்கூடிய அந்த தலைவியை பார்ப்பதற்காக தலைவன் அங்கு வந்து சேர்ந்தான். அப்போது அந்த குடிமக்களை காப்பாற்றக்கூடிய நீதி நிறைந்த மன்னன் படைகள் அவனால் போரில் விடுக்கப்பட்டு செல்ல செல்ல அம்மக்களுக்கு பகைவரால் வந்த கேடுகள் நீங்குவது போல அந்த தலைவன் வந்து அந்த தலைவியை தீண்டுகிறான், தொடுறான். அப்படி அந்த தலைவியை தீண்டும் தோறும் அவளோட நெற்றி, பொதுவாக பசலை உடல்லினால் நெற்றி தான் முக்கியமாக சொல்கிறாங்க. அந்த தலைவியினுடைய நெற்றியில் படர்ந்திருந்த பசலை அப்படியே படிப்படியாக நீங்கி போய்விட்டது. இப்போ அந்த துன்பத்தில் இருக்கிறப்போ அந்த அரசன் போயிட்டான். அந்த அரசன் போனவுடனே நீதி போயிடுச்சு. அதுக்கப்புறம் அரசனுடைய கருணை இல்லாத மகன், படிப்பறிவு இல்லாத மகன் அரசாட்சிக்கு வந்த போல மாலை பொழுது வந்தது. அப்படிப்பட்ட நேரத்தில் முனிவர்கள் அந்தணர்கள் வேள்வித்து எழுப்புகிறார்கள். அப்போது அந்த தலைவியினுடைய உள்ளத்திலே அந்த காமமாகி எண்ணம் அதிக அளவில் ஏற்பட்டு தலைவி துன்பப்பட்டு இருக்கிறாள். அதே நேரத்தில் மாலை நேரத்தில் அந்த ஆயர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா புல்லாங்குழல் வாசிக்கிறாங்க. அதில் சோக கீதம் வருது, சோகமாக பாடுறாங்க. அதுவும் தலைவிக்கு மிகப்பெரிய ஒரு துயரத்தை ஏற்படுத்துகிறது. அப்படிப்பட்ட நேரத்தில் அந்த தலைவன் வந்து சேர்கிறான் தலைவியினுடைய துயரத்தை போக்குவதற்காக. இதை வந்து அரசன் வந்து தன்னுடைய மக்களை வந்து காப்பாற்றுறதுக்கு யாரோ வந்து பிடிச்சிக்கிட்டாங்க நம்முடைய மக்களை. அப்போ அரசன் படைகளை கொண்டு வந்து மக்களை காப்பாது போல அந்த தலைவன் அங்கே வந்து சேர்ந்தான். அப்போ அந்த மக்களுக்கு பகைவரால் வந்த கேடு வந்து நீங்கும் இல்லையா? தன்னுடைய அரசன் வந்த உடனே அந்த பகைவர்களால் எதுவும் செய்ய முடியாது. அந்த மாதிரி தலைவன் வந்த உடனே அந்த தலைவிக்கு அந்த மாலை பொழுதிலே இருந்த அந்த துயரம், அந்த பசலை என்று சொல்லக்கூடிய அந்த நோய், அந்த பசலை நோய் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே என்னவாக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நீங்க ஆரம்பித்து விட்டது அப்படின்னு சொல்லி இந்த வாயில்களாகிய பெண்கள், தோழிமார்கள் உள்ளிட்டவர்களெல்லாம் அப்படியே பேசிக்கிறாங்க. அப்படியாக அமைந்ததுதான் இந்த பாடல். இப்போ பாருங்க பாடலுடைய பொருளை. ஒரு அரசனால சிறப்பாக விளங்கிய நீதியும் உண்மையும் நடுவுநிலைமையும் உடைய பண்புகளை கொண்டு நடத்தி அவனுடைய ஆட்சி மறையக்கூடிய நேரத்தில் அவனோடு அந்த நாட்டினுடைய செல்வம் மறைவது போல கதிரவன் மறைந்தவுடன் பல நன்மைகளை செய்த பகல் பொழுது காலம் மறைந்து அதன் பின்னாடி கல்வி அறிவின்றி மூத்தமைந்தன் அப்படிங்கிற உரிமையால் மட்டும் ஆட்சிக்கு வந்த இரக்கமில்லாத நெஞ்சுடையவனைப் போல இருள் பரவி தனிமை துன்பத்தை மிகுதியாக தரும் மாலை பொழுது வந்தது. அப்போ பகல் பொழுது சிறப்பான அரசனுக்கும் இரவு பொழுது அவனுடைய இரக்கமில்லாத அதே நேரத்தில் கல்வி அறிவில்லாத மகன் அரசாட்சி செய்தது போல உவமை காட்டியிருக்கிறாங்க. அதற்கப்புறம் மாலை பொழுதுல அந்தணர்கள் என்ன பண்ணுறாங்க, வேள்வித்து எழுப்புகிறார்கள். அந்த நேரத்தில் அந்த தலைவியினுடைய மனதிலே காமமாகிய எண்ணம் ஏற்பட்டது. அதே நேரத்தில் உப்பங்களியில் பெரிய மலர்கள் அப்படி குவிஞ்சு போச்சு. காலையில் விரிஞ்சிருந்த பூவெல்லாம் மாலை நேரத்தில் குவிஞ்சு போயிடுது. குவியுதுன்னா மூடிக்கும் இல்லையா? அந்த மாதிரி தலைவருடைய அந்த நெஞ்சம் பழசையெல்லாம் நினைக்குது. இந்த வேளையில் பசு கூட்டங்களை மேய்க்கக்கூடிய அந்த ஆயர்களுடைய குழல், அந்த புல்லாங்குழல் துயர பண்ணி எழுப்ப அந்த தலைவி துயரத்தில் இருந்தால் அந்த நேரத்தில் தலைவன் வந்து சேர்ந்தான். குடிமக்களை காப்பாற்றக்கூடிய அரசன் அதனுடைய மக்களுக்கு துன்பம் வரும்போது படைகளை கொண்டு வந்து காப்பாற்றும் போது அந்த மக்களுக்கு பிரச்சனைகள் நீங்குவது போல தலைவன் வந்து அந்த தலைவியை தொடுகின்ற அந்த நேரத்திலே அப்போது அவளுடைய நெற்றியில் படர்ந்திருந்த அந்த தலைவனை பிரிஞ்சதுனால் ஏற்பட்ட அந்த துயரம் படிப்படியாக நீங்கியது என்று சொல்லி அந்த வாயில்களாக இருக்கக்கூடிய அந்த தோழி உள்ளிட்டவர்களெல்லாம் பேசக்கூடிய வகையில் இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. இந்த பாடல் நெய்தற்கலியில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு பாடல். நிறைய உவமைகளை இங்கே கையாண்டிருக்கிறார்கள். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள், விளக்கங்கள் தேவை அப்படின்னா காமெண்ட் பகுதியில் நீங்கள் குறிப்பிடலாம். நன்றி.